Hello friends, welcome to Collar Mic.
Hello friends, welcome to Collar Mic. Coolie படத்தோட Review சொல்லிருக்கோம்.
கண்டிப்பாக அது நம்ம எப்பயும் என்டர்டைன்மெண்ட் ஒரு மோடு ஒன்று போவோம் இல்லைங்களா, அதுக்கு அது ஒரு எபிசோடு.
ஆமாம், இப்போ Coolie படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
அது சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி, படம் பிடிச்சிருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மனசு ஹாப்பி, ஒரு முழு மனசு பிடிச்சிருக்கு அப்படி வச்சுக்கலாம்.
நான் சிம்பிளாக சொல்லுவேன். சரி, ஓகே, நம்ம கம் டு the point. நீங்கள் என்ன படம் இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ பண்ணீங்க பார்த்தீங்களா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அதை போய் தலைவர் ஸ்டைலில் Coolie Coolie பவர் அவர் சைடு போய் இறங்கியிருக்கான்.
நான் போயிட்டு ஈவினிங் ஷோ பார்த்துட்டு வந்தேன்.
சரி, அதுக்கு தான் அப்போ உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நம்ம ரிவ்யூக்காக தான் மெயினாக ஃபஸ்ட்டு பார்க்கணுன்றதாக தான் ஃபஸ்ட்டு உங்களுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்த்தது இல்லை.
ஆமாம்,
சரி, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? என்னென்ன ஒர்க் அவுட் ஆனிச்சு, என்னென்ன ஒர்க் அவுட் ஆகலை?
எனக்கு வந்து இப்போ ஒரு சில சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆனது.
ம்
ஒட்டுமொத்த படம் பார்த்தா ஓகே தான், ரொம்ப ஹாஹா ஓஹோன்னு இல்லாமல் ஓகே, தலைவர் ஃபேன்ஸ் இது பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க.
ம் ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஓகே, படம் ஃபுல் பேக்கேஜாக எனக்கு வந்து எனக்கான படம் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுங்க. நாங்கள் போனோம் 3 மணி நேரம்.
ஆனால் ரஜினிகாந்த் ஹார்ட் கோர் ஃபேன்ஸு படம் சக்ஸஸ்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, போனோம், எனக்கு டைம் போகணும்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகணும்னு தெரியல, செகண்ட் ஹாஃப் போகணும்னு தெரியல. இந்த ஃப்ளாஷ்பேக் என்னன்னா கொஞ்சம் நல்லா மரண மாதம் ஆயிடுச்சு.
அது ஃப்ளாஷ்பேக் அப்பா அப்பா டிஏஜினா என்ன டிஏஜிங்க, தரமா இருந்தது ஃப்ளாஷ்பேக்.
அது வேற லெவலில் இருந்துச்சு.
ஏன்னா யாரும் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து 40 வயசு 50 40 வயசு ரஜினியை பார்த்துருக்க மாட்டாங்களே.
இதுக்கு மேலே கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ ஏஐல இப்போ இந்த அந்த டெக்னாலஜி டெக்னாலஜியில் இப்போ அப்பவே இப்படி இருக்குன்னா இப்போ ஒரிஜினலாக என்ன மாதிரி இருந்திருப்பாரு, என்ன ரவுஸ் விட்டுருப்பாரு.
டிஏஜிங்
அது வந்து செமையா இருந்தது. அதை இப்போ இன்னும் சீனை பார்த்தீங்களா?
என்னது?
அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் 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 பார்த்தேன். ஒரு பழைய நடிகரோட காட்டுறாங்க. எனக்கு எக்ஸாக்டாக எனக்கு யார் பேசுன்னு தெரியல, தெரிஞ்ச கம்மாசம் தெரியுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்ப்போம்.
அது எனக்கு தெரியும், நான் சொல்றேன் அது யாருன்னு.
சரி சரி, ரைட், ஓகே. ஓகே, படம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
எனக்கு சௌபினோட ஆக்டிங் வந்து மலையாள சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஆளு.
ஆனால் அதுக்கு இல்லை, எனக்கு வில்லன் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன சார் வில்லன் மாதிரி தெரியல.
அதை சௌபின் தான் வில்லன். ஆமா,
நாகார்ஜுன சார் ஒரு பணக்காரன் ஒரு வில்லன் மாதிரி வந்துட்டு போயிட்டார். பணக்காரன் ஒரு ஜென்யூனா ஒரு வில்லனாக இருப்பாங்க தெரியுமா, லைட்டாக பட்டுப்படாதமா பண்ணுறது அந்த மாதிரி வில்லன்.
அது இந்த
அவர் என்ன ஆக்ரோஷமாக காட்டினாங்க.
கார்பரேட் வில்லன் மாதிரி.
ஆனால் அவர் ஆக்ரோஷமாக இருக்காரு, ஆனால் அவருக்கு அதிகமான ஸ்கோப் கொடுக்கலையா அந்த மாதிரி எனக்கு அதில் தெரிஞ்சு. ஆனால் ஷோபின் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டார்.
ஆமா,
நம்ம எதிர்பார்க்க இவர் தான் அந்த என்ன சொல்றது,
நீங்க கூட சொன்னீங்களே யாரா அவரு, நீங்க என்ன மஞ்சுமல் பண்ணலாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
நான் பார்க்கல, நான் அதிகமாக படம் பார்க்க மாட்டேங்க.
நான் பார்த்ததால எனக்கு அவரை பத்தி தெரியும்.
நம்ம இப்போ ரிவ்யூக்காக தான் படத்தை பார்த்தது நான் ஆக்சுவலாக.
அவரை பார்த்தாலே எனக்கு அந்த அவரை பத்தி தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவர் பயங்கரமா நடிப்பு அரக்கன்னு தெரியும். நடிப்பு திவாகர் நடிப்பு அரக்கன் இல்லைங்க,
அது பார்த்தோம் எப்படின்னா ஒரு மான்ஸ்டர் மாதிரி வர்றாருங்க அவரு.
அதான்
குத்த குத்த வருவாங்கன்ற மாதிரி மான்ஸ்டர் மாதிரி வந்துட்டு இருக்காரு அவரு.
சூப்பரா இருந்தது. அது உள்ள வந்து டெட் பாடி மாதிரி எழுந்துச்சு கையை வச்சு அது செம்மையா இருந்துச்சு.
அதெல்லாம் அது நான் இல்லை, நான் அதுலேயும் டவுட் வந்துச்சு எனக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற ஆள் நினைக்கல, டெட் பாடி மாதிரி குடிச்சாங்கல்ல, ஒரு வேளை நாகார்ஜுனா தான் அவரை வந்து செட் பண்ணி இவரை கண்டுபிடிக்கிறதா அனுப்பியிருப்பாங்க போலக்குன்ற மாதிரி கொஞ்சம் மைண்ட் யோசிச்சு
வேற ஆள் நினைச்சிட்டீங்களா? நானுமே அப்படிதான் நினைச்சேன். இல்லை, எனக்குமே அது நீங்க சொல்றது கரெக்டா எனக்கு அதான் தோணுச்சு எனக்கு.
எனக்கு அந்த இடத்துல ஏன்னா திடீர்னு கை வரும், கை வந்து பார்க்கணும் எனக்கு எப்படின்னா, சரி நாகார்ஜுனா சார் வந்து செட் பண்ணி ரஜினி டெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிருக்க போல அப்படின்னு நம்ம நினைச்சேன்.
ஆமா,
கடைசியில் பார்த்தா உண்மையாலுமே அவரை பரவாயில்ல.
அப்பதான்.
ஆனால் ஒரு இன்டெலிஜென்ட் பிளேயர் நாகார்ஜுனா பண்ண மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க.
ஆமா,
என்னன்னா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அடிச்சு கொள்ற மாதிரி வச்சுட்டாங்க சீனு. ஆனால் ஷோபின் அவர்களை வந்து தப்பிக்க விட்டதான் படத்தோட டர்னிங்க.
அது நல்லா இருந்தது.
ஐயோ கடவுளே.
அது நல்லா இருந்தது இல்லை. அது அவர் வந்து இனிமே தமிழ் சினிமா அவர் ஒரு ஒரு இடம் பிடிச்சிருவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
மஞ்சுமல் பாய்ஸ் அப்பவே அவர் இடம் பிடிச்சார் தமிழ் சினிமால. இப்போ இன்னும் எல்லா படத்தையுமே அவர் இமீட் பார்க்க ஆரம்பிக்கலாம்.
சரி, எது எப்படியோ பார்த்து வந்தாச்சு.
கமல் சார் பொண்ணு இப்போ உள்ள எப்படி இருந்தாங்க?
அவங்களுக்கு தகுந்த அவங்க கொடுத்த கேரக்டரை பக்கா பண்ணிட்டு போயிட்டாங்க.
சத்யராஜ் சார்
சத்யராஜ் சாருக்கு அதான் சத்யராஜ் சார்னா ரொம்ப கம்மியான கேரக்டர்ஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஏன் அவர் நல்ல கேரக்டர் பண்ணிருக்கலாமே.
இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்கலாம்னு தோணுச்சு.
அதான்
அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரஜினி சார் கூட அதிகமாக க்ளோஸ்அப்பில் நிறைய ஷார்ட்ஸ் இருக்க மாதிரி சீன்ஸ் காட்டிருக்கலாம். அதெல்லாம் காட்டாதது கொஞ்சம் மிஸ்ஸிங் எங்களுக்கு.
ஏன்னா அவரு சார் சொல்லியிருந்தாரு லோகேஷ், இது வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு தளபதி மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள படம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ரொம்ப வருஷம் கழிச்சு. ஆமாம் ஆமாம்.
ஆனா அங்க என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்னா இருந்த மாதிரியே காட்டல.
அது ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ளாட்டு ஒரு ஃப்ளாட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்களே ஒழிஞ்சு இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப் எப்படி அந்த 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 ஒன்றும் இல்லை, வின்டர் ஸ்டேஜில் காட்டாங்களா, அதில் இவங்க இவ்வளோ க்ளோஸாக இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில இன்னும் நாலஞ்சு சீக்வன்ஸ் வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கனெக்ட் ஆயிருக்கும்.
ஆமா, சீக்வன்ஸ் இருந்தா கரெக்டா ஒரு கனெக்ட் ஆயிருது.
மற்றபடி
ஏன்னா அப்பதானே ஃபீல் பண்ண முடியும். ஓஹோ, இவ்வளவு நெருக்கமான அந்த நண்பர்கள் இறப்புக்கு ரஜினி இப்படி ஃபீல் பண்ணாரு அப்படின்னு நம்மளுக்கு அது தெரிவிக்க முடியும். டக்குன்னு ஒரு இதான மாதிரி தான் இருந்தது.
ஆமாம்
அது இல்லாம எடுத்தோடனே நீங்க டெட் பாடி தான் காட்டுறது, இது என்னடா அது பாவம்டா அந்த மனுஷன் எடுத்தோடனே வாடா பாடியா காட்டுறது அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம். அது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. தெரியுதுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ரொம்ப வருஷம் கழிக்கிறாரு, அது சத்யராஜ் சார் அதுக்குள்ள கொண்டு போய் காட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம்.
ஆமா, போசிங் வச்சு தலைவன் மாலை எடுத்து வரான் போடுறதுக்கு நான் பாக்குறதுக்கு பயமா.
ஆமாம். சரி, படத்தை ரிவ்யூ பண்ண சில பார்க்கணும்னு நினைப்பாங்க. நான் எங்க அமீர்கான் சாரை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
அமீர் கான் சார்
இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சொல்லலாம். அமீர்கான் சார்னா அவர் கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது எப்படின்னா அமீர்கான் சாரை வந்து கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சோம்.
நீங்க அது ஒன்று பாத்தீங்களா?
கேமியோ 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 மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆமா, அமீர் கான் சார் நீங்க ஒன்று பாத்தீங்களா?
அது ஒரு இது மாதிரியே தெரியல அது. அது
தமிழ்நாட்டுக்கும் தலைவரை பீடி அடிக்க வச்சிட்டீங்க.
ஆனால் ஒண்ணுங்க, படத்துல நம்ம இவ்வளோ சொன்னாலும் படம் நான் உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. 2.5 மணி நேரம் போனோம் தெரியல. 2.75 மணி நேரம் படம் போது எங்களுக்கு தெரியல.
பாட்டுலாம் சிக்கிட்டு வைப்பு எப்படி இருந்தது?
சிக்குடு வைப்பு ஓகே, சிக்குடு வைப்பு இன்ட்ரோடக்ஷனுக்கு சாங் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டாங்க.
எனக்கு வந்து சிக்கிட்டு வைப்பு தரமா இருந்ததுப்பா.
அதான் இன்ட்ரோடக்ஷன் சாங் ரஜினி சாருக்கு எப்பவுமே கொடுப்பாங்க இல்லைங்களா, அது கொடுத்துட்டாங்க.
நான் அது இல்லாம மோனிகா வந்து எனக்கு பிளேஸ் பண்ற இடம் சரியில்லாம தவிர, ஆனால் மோனிகா பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது மோனிகா சாங் வந்து கொஞ்சம் வாண்டடா வச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு.
வாண்ட் அது எல்லாருக்குமே தெரியும், அந்த பாட்டு ரிலீஸ் அப்பவே தெரிஞ்சு போச்சு இது ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இருக்கிற பாட்டு, அது ஆஃபீஸில் உள்ள இருக்குன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
மற்றபடி ரஜினி சார் ஆக்டிங்கோ மற்றபடி இந்த ஸ்க்ரீன் பிளேஸ் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம குறை சொல்ல முடியாது. அதை நல்லா விறுவிறுப்பாக பண்ணியிருக்காங்க.
ஆமா, ரஜினி சார் எப்படிங்க குறை சொல்ல முடியும்? 75 வயசு ஆள் மாதிரி தெரியாது, 35-40 வயசு ஆள் மாதிரி தான் எனக்கு தோணாத பார்க்கறதுக்கு.
அதான் பாருங்களேன், ஒரு 75 வயசுல ஒரு மனிதர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து நடித்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க விஜய் சார் ஃபேன்ஸுகள் உங்க அவங்களாம் பேர பசங்க மாதிரி ஏறக்குறைய உங்க தாத்தாவை கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிறீங்க நீங்க.
ஆட என்ன கூட்டம், அதான் அனில்கள்லாம் கலாய்க்கணும்.
ரொம்ப இல்லைங்க, ட்விட்டர் எடுத்து பார்த்தா கதறாங்கங்க. சரி ஏங்க படம் நல்லாவே இல்லைன்னு வச்சுங்க, ஒரு பெரிய மனுஷன் நடிச்சிருக்காருல, அதுக்கான மதிப்பு கொடுக்கணும்னு கொஞ்சம்.
அதை
அதான் உங்க விஜய் சார் இருக்காரு இல்லைங்களா, ரொம்ப அழகா பண்பாடா உங்களை வளர்த்துருக்காரு. யாரு உங்க கூட்டத்தை, உங்க ஏன் உங்களை ஒரு ஒரு விஷயமா சொல்றாரு எப்படின்னா, நீங்க பேசுற ஒரு ஒரு விஷயமும் நாளைக்கு விஜய் சார் அரசியலுக்கு வந்தாரு, நாளைக்கு மிகப்பெரிய ரஜினி ஃபேன்ஸுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க.
அதை சொல்லுங்க.
ஏன் சார் அரசியலுக்கு வந்த பிறகு கொஞ்சமாவது ஒரு நாள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்க, கொஞ்சமா சோப் போட்டாவது கொஞ்சம் ஓட்டு வாங்கிக்கலாம்னு நீங்க அது ஒன்றும் பண்ண மாட்டீங்க.
அதை விட இது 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 நீங்கள் கவனிச்சிங்களா? தமிழ் சினிமாலும் சரி, அரசியலும் சரி எல்லாருமே வந்து அவங்க 50 ஆண்டுகால் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க.
50 ஆண்டு கழிச்சு ஒரு 50 ஆண்டு சினிமாலே இருந்திருக்காரு விஜய் சார், பார்த்து வளர்ந்துருக்காரு விஜய் சார். முழுக்க உங்க விஜய் சார் எடுத்து பாருங்களேன், விஜய் சார் முழுக்கமும் ரஜினி ஃபேனுங்க. அவர்லாம் குறைய சொல்ல முடியாது. விஜய் சார் மேல ரொம்ப மரியாதை இருக்கு.
அதான் ஒருத்தன் சொன்னா, இப்ப ரஜினி சார் சரக்கு குடிப்பார்ல, என்னடா லியோ படத்துல பண்ற மாதிரி இருக்கு. டேய் அது இவரு பண்ணாதான்டா.
ஏங்க லியோ படத்துல சேர்ல உட்காந்துருப்பார்ல, சேர்ல உட்கார ஸ்டைலு எல்லாமே ரஜினி ஸ்டைல் தாங்க.
நான் சொல்றது கேளு, இருங்க, நீங்க பேசுறது நீங்க பேசாது. நான் சொல்லிட்டு பர்டிகுலரா நான் பாயிண்ட் பண்ணி பேசுறேன். சரக்கு இப்படி ஊத்தி குடிப்பாரு ரஜினி சார். அதை ஒருத்தன் பக்கத்துல உட்காந்து சொல்றான், ஒருத்தன் லியோ படத்துல குடிக்கிற மாதிரி குடிக்காரு. டேய் லியோ படத்துல இவரு குடிச்சாதான்டா அவர் குடிச்சாரு, அதே தாண்டா அவர் செயல் தாண்டா அவரே பயன்படுத்துற, உங்க செயலை பயன்படுத்தலடா அப்படின்னு சொல்றேன் நான்.
அது ஒரு ஜென்ரேஷனே ஒரு ஸ்டைலுக்குள்ள அடக்கி அவரை ஃபாலோ பண்ண வச்சிருக்காரு ஒருத்தர், சரிங்களா? நீங்க எந்த ஸ்டைல் பண்ணாலும் சரிதான், ரஜினி சார் சாயல் இல்லாம செய்யவே முடியாது. இப்படி இருக்கும்போது அவர் கலாய்க்கிறதில்ல, அவர் ரொம்ப ஜாலியாக இங்க வருங்க, என்ன எத்தனை படம் நடிப்போ தெரியல, ஜாலியாக அவர் போய் நடிச்சுட்டு போட்டோம்.
சரி, ஆமா,
தயவு செஞ்சு அவரை இன்டரப்ட் பண்ணாதீங்கன்றது என்னுடைய பர்சனலான அது.
அதே மாதிரி 50 ஆண்டுகால் அவருடைய சினிமா பயணத்துக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. விஜய் சார் ஒரு வாழ்த்துக்களும் தெரிவிக்கலையா?
அது ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சியாக இருந்தால் தான் படம் ஓடும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க போல இருக்கு.
இதுக்கு மேல அவருக்கு படம் ஓடுனா என்ன ஓடலன்னா என்ன?
ஏங்க இதுக்கு மேலே என்னன்னா இதுக்கு என்னங்க இருக்கு, ஏங்க
அவர் 75 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவர் மக்கள் சந்தோஷப்பட்டு பண்றாரு. உங்களுக்கு 50 வயசு ஆயிடுச்சு, நீங்க அரசியலுக்கு மக்கள் நல்லது பண்ண மாட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன அப்புறம்?
வந்துட்டீங்க. ஆமா, இதுக்கு மேலே அவரை கலாய்ச்சி என்ன பண்ண போறீங்க எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா ரொம்ப நல்லா அவர் வந்து எத்தனை படம் நடிக்க போறோம் அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போக போறோம் நம்ம, சரிங்களா?
ஆமா, இருக்கிற வரையும் அந்த மனுஷன் செலிப்ரேட் பண்ணலாம்டா.
ஏன் அவரை போய் இந்த டைம்ல ப்ரெஷர்ல தள்ளிடுறீங்க? அவர் எதாவது நடிச்சு போறாரு, உங்களுக்கு பிடிக்கலையா பார்க்காதீங்க, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு.
அவர் தான் நான் சொல்றேன், நான் அணில்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்களாண்டா. ஏன்டா நீங்க போயிட்டு சோசியல் மீடியால கதறீங்க?
இதுல நாங்க ஆமா சோசியல் மீடியா அழுகுறாங்க, எங்க இந்த படம் வந்து எங்க சக்சஸ்ஃபுல்.
எனக்கு ஒன்றும் புரியல. இதே இப்போ இந்த படத்தையே கொஞ்சம் நெகட்டிவ் Review தான் இருக்குது. நெகட்டிவ்னா கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் நல்லா போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்றாங்க தான்.
ஐயா
அது பிளஸ் பாயிண்டா மாத்திக்கிட்டு இந்த அணில்கள் கடந்து கஜாமதான் கத்த ஆரம்பிச்சிச்சு.
ஐயா சிம்பிளா ஒண்ணு சொல்றேன் பாருங்களா, புஷ்பா படத்துல ஒண்ணுமே கதையே கிடையாது, பிளாட்டே கிடையாது.
ஒண்ணுமே அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க,
ஆனா அந்த தெலுங்கு சினிமாவை தூக்கி வச்சு கொண்டாடுறோம் நம்ம பாருங்களேன்.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
தமிழ் சினிமால யாரோ 1000 இருந்தாலும் போய் சீனியர் யாரு, விஜய் சாருக்கு, அஜித் சாருக்கு, இப்ப இருக்கக்கூடிய தலைமை நடிகர் எல்லாரும் ரஜினி சார் சீனியர்.
ஆமா
அவங்களுக்கு ஒரு ட்ரை போட்டு கொடுக்க வேண்டியதான். ட்ரை போட்டு நினைச்சு நீங்க பார்க்கவே வேணாம் சார்.
ஆமா,
நீங்க ஏன் அது நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றீங்க? நீங்க ஏன் நடிக்க ஒருத்தர் கேட்குறாரு, நீங்க ஒதுங்கிங்க சார், வேணாம். ஏங்க அது அவர் விருப்பங்க. அவர் ரிலேட்டடா ஒருத்தர் ரிவ்யூல சொல்றாரு,
அவர் அதான் இப்ப விஜய் சார் ஃபேன்ஸுக்கு ரஜினி சார் பணம் வச்சிருக்காரு, எங்களை மாதிரி ஃபேன்ஸுக்கு அடிச்சுட்டு பறிக்கிறாரு.
எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, இவ்வளோ
பாக்குறவன் பாரு, பாக்குறேன்னா போங்க, அவ்வளவுதானே.
அதான் இதுல நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றது ஒண்ணுமே இல்லை. கதறீங்களா? ஆனா கதறது சார் விஜய் சார் உங்களுக்கு ஆபத்து சார். இப்ப விஜய் சார் நம்ம எவ்வளவு நல்ல இடத்துல நல்லவர் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அவர் ஃபேன்ஸுக்கு அந்த பக்குவம் இல்லை பாருங்களா.
ஆமா, அதுவும் தான் ஒண்ணும் தெரியாது.
சும்மா அந்த அந்த எப்படி விசில் அடிச்சா கொஞ்சம் சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கரெக்டாக பாருங்க பாருங்க.
2000ல இருந்து 2020 25 வரைக்கும் உள்ள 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 பசங்களுக்கு தான் தெரியாது ரஜினி சாரோட இது தெரியாது.
ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ உள்ள இந்த யங்ஸ்டர்ஸுக்கும் ரஜினி சாரை பத்தி நிறைய விஷயம் தெரியுது.
ஒரு சில பேர் நல்ல பேர் நல்லா இருக்காங்க.
ஏன்னா நம்ம இந்த படத்தெல்லாம் பார்த்தாங்க, விஜய் சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் படம் பார்த்து நல்லா தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது வேற விஷயம். ஒரு சில நெகட்டிவ் வேரியன்ட் எனக்கு எப்படி தோணுதுன்னா, இது ஒரு திமுக வேலையா இருக்குமோ, இது அரசியல் தெரிஞ்சு நினைக்காதீங்க.
என்ன பண்றது?
ஒருவேளை இது ரஜினி ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்னா அவருக்கு வாங்கக்கூடிய ரஜினி ஃபேன்ஸ் ஓட்டு இருக்கு இல்லையா, அதை கலைச்சு அவங்க வாங்கிக்கலாம்னு நினைக்கிற மாதிரி ஒரு தோரணை எனக்கு தெரியுது. எனக்கு அது அரசியல் என்ன வேணாலும் பண்ணலாம், யாருக்கும் தெரியாது.
அரசியல் என்ன வேணாலும் பண்ணலாம், சொல்ல முடியாது.
ஏன்னா இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம்.
இல்ல நான் ஏன் சொல்றேன், Review பண்றவங்களே இந்த மாதிரி நெகட்டிவா பண்றாங்களா அது சொல்ல வரேன் நான்.
இல்லை சரி பிடிக்கலையா நீங்க Review பண்ண சார், படத்தை வச்சு தாங்க அவங்க பிழைக்கிறாங்க. நம்ம Review சேனல் கிடையாது.
இல்ல இப்ப நம்ம வந்து அசால்ட்டா சொன்னாப்பா படம் நல்லான்னு சொல்லிட்டு, ஆனா எத்தனை டெக்னீஷியன் வேலை செஞ்சாங்க, லைட் மேன் எப்படி சூப்பரா ஒர்க் பண்ணிருக்காங்க, சினிமாட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணிருக்காங்க, கலர் கட்டிங்கன்னா பக்காவா பண்ணிருக்காங்க.
ஏறக்குறைய 1.5 வருஷமும் ஏங்க அதான் விடுங்க. ஒரு வயதான மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா ஸ்காலர்ஷிப் கூட நடிச்சிருக்காங்க.
ஆமா
ஒரு வருஷம் படத்துல அவுட் புட்டால் எவ்வளோ டெக்னீஷியன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ஆமா
நீங்கள் சொல்ற கரெக்ட், எவ்வளோ டெக்னீஷியன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இல்லை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு செகண்ட் ஒரு இது கிடச்சி சொல்லிட்டு ட்வீட் போட்டு போயிட்டு ஏன்னா லியோ படமே நல்லா இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லி சொல்லி பழகணும் தெரியுமா?
ஆமா
வெளில போயிட்டு எங்களுக்கு பர்சனலாக பிடிச்சி பிடிக்கல நல்லா தான் சொன்னோம்.
எல்லாருமே சொன்னா, எல்லாருமே சொன்னா குறை சொன்னாங்க. ஆனா எனக்கெல்லாம் நல்லா தான் இருக்குப்பா. அதுல என்ன கொஞ்சம் சின்ன தொய்வு இருக்கு, அது ஒரு பிரச்சனை, அது தெரியவே இல்லை அந்த தொய்வுலாம்.
ஏங்க கதைலாம் சின்ன தொய்வுகள் இருக்கதாங்க சார். ஏன் உண்மையாக சொல்கிறாங்க, புஷ்பா படத்தை கதையே கிடையாதுங்க.
ஏன் அதெல்லாம் படமே கிடையாதுங்க அதெல்லாம்.
ஸ்க்ரீன் பிளே தாங்க, ஒன்றுமே கிடையாது.
ஆமா ஆமா
ஆனால் அதை வச்சு கொண்டாடினாங்க மக்கள். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் சினிமா 1000 கோடி அடிக்க 500 கோடி அடிக்கலாம் இல்லை. ஒரு படத்தை நல்லபடியாக கொண்டு போனால் விஜய் சாரா இருக்கட்டும், அஜித் சார், ரஜினி சார் யார் படம் அடிச்சாலும் நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுற நிறுத்தினாதான் நம்ம பெரிய லெவலில் அடுத்த கட்டம் போக முடியும்.
இப்போ நெகட்டிவ் பண்ணலாங்க, அது ஒரு வரைமுறையாக இருக்கணும். இதை நீங்க பண்ணிருக்கலாம் சார், இதை தவிர்த்துருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம், இப்படி வந்து ஃபுல்லா வன்மமா இருக்கக்கூடாது. இந்த வயசுல எதுக்கு ஆடிட்டு இருக்காதான் முடிஞ்சு போச்சுல அப்போ.
இப்படி இப்படி சொல்றாங்க. இந்த வருஷம் நீ ஆடிட்டு இருக்கீங்க. நல்லா பாருங்க, இது உங்களுக்கு படம் பிடிக்கலன்னு வச்சுக்கலாம்.
அது தவறு.
இந்த படம் யார் படம்? ரஜினி படம் நினைக்கிறீங்களா? கிடையாது, லோகேஷ் சார் படம்.
ஆமா லோகேஷ். ஏன்னா ஒரு டைரக்டர் தான் ஒரு ஆர்டிஸ்ட் வடிவமைக்கிறது.
பொதுவாகவே
ரஜினி சார் போய் லோகேஷ் வந்து சார் நீங்க இப்படி கையை காட்டுன்னு சொன்னா ரஜினி சார் கையை காட்டு தான் ஆகணும்.
ஏங்க சிம்பிளா பாருங்க, Rajini sir, Vijay sir, Ajith sir இவங்க எல்லாருமே ஒரு களிமண். இவங்களை மோல்டு பண்ண டேரக்டர்.
டைரக்டர்ஸ்.
இன்னைக்கு வந்து ஒரு ஒரு டேரக்டர், கில்லி படம் எடுத்த டேரக்டர்லாம் இன்னைக்கு விஜய் இல்லை. அது மாதிரி பாஷா படம் எடுத்த டேரக்டர்லாம் இன்னைக்கு பாஷா படம் ரஜினி இல்லை.
ஆமா ரஜினி சார். ஆமா
அண்ணா அது மாதிரி சுரேஷ் கிருஷ்ணாலாம் ரஜினி கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் டேரக்டர் தான் ஒருத்தவங்க உருவாக்குறாங்க. அதெல்லாம் அப்புறம் டேரக்டர் தான் பெரிய ஆள், சரிங்களா? அப்போ எந்த கிரெடிட்ஸ் தான் டேரக்டர் தான் கொடுக்கணும் நீங்க.
அது இல்லாம இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த காலகட்டத்துல லோகேஷ் கனகராஜ் இந்தியன் சினிமால ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு சினிமா டைரக்டர்ல.
ஆமா, ஏதோ அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. பிடிக்கலையா எனக்கு படம் பிடிக்கல,
ஏன்னா இப்ப நம்ம அசால்ட்டா சொல்லிட்டு போற நல்லா இல்லைன்னு, ஆனா லோகேஷ் 100 வாட்டி இந்த படத்தை பார்த்துப்பாரு, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஓகே இது ஒர்க் ஆகும் நினைச்சே வச்சிருக்காங்க.
அவருக்கு ஏதோ ஒரு வேலை, அவர் பார்த்துருக்கும் போது அவருக்கு ஏதோ ஃப்ரேம்ல ஏதோ ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சில பேர் ஒர்க் கனெக்ட் ஆகலாம், சரி கனெக்ட் ஆகல, கனெக்ட் ஆகலாம் பார்த்துட்டு போங்க.
கனெக்ட் ஆகலாம் சொல்லிட்டு போங்கய்யா, அவ்வளோதான். நம்ம என்ன சொல்றேன்னா, எதுக்காக சொல்றேன்னா, சோஷியல் மீடியால பாவம் வந்து என்னன்னா, இப்போ நான் ரஜினி ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் ரொம்ப அடிச்சுக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஆமா அது தவறு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இன்னைக்கு அரசியல்ல ரொம்ப ஆபத்து ஆபத்து ஐயா, ஐயா விஜய் ஃபேன்ஸ் ஐயா நல்லதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுங்க. உங்களுக்கும் ரஜினி ஃபேன்ஸும் ரொம்ப ஆபத்து.
இப்ப படம் நல்லா இல்லைன்னு சொன்னா அடுத்த படத்துல ரஜினி நல்லா கம்பேர் கொடுத்துட்டு போயிடுவாரு.
ஆமா, நீங்க எலெக்ஷன்ல தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், கம்பேக்கே கொடுக்க முடியாது ராஜா.
நீங்க எலெக்ஷன்ல முடிஞ்சுட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
ஏங்க உங்க சரி இளைஞர்கள் ஓட்டு எத்தனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? வயதானவர்கள் ஓட்டுற இளைஞர்கள் ஓட்டுற சைவ பங்கா இருக்கு. பாதி ஓட்டை நீங்க இந்த மாதிரி இழந்துட்டு இருக்கீங்க. யாரு? விஜய் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் இழந்துட்டு இருக்கீங்க. எல்லா ஃபேன்ஸும் கிடையாதுங்க.
ஆமா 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 ஒரு சில பேர் நல்லா இருக்கும்.
உண்மையான டைகார்டு விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் கலாய்க்கிறதே கிடையாது.
ஆமா
அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரஜினி சாரை பார்த்து தான் விஜய் வந்தாரு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா தெரியும்.
இன்ன வரைக்கும் எனக்கு வந்து விஜய் சார் எப்படி தெரியும் கேட்டீங்கன்னா, நான்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் தான் ரஜினி சார் ஃபேனாக தான் விஜய் சார் தெரியும் எனக்கு.
ஆமா
எனக்கு விஜய் சார் படம் ரொம்ப, நான் கில்லி படம்லாம் எப்படி பார்த்தாலும் வந்து அப்பெல்லாம் சிறு வயதுல வளர்ந்த ஸ்டேஜ் கில்லி படத்தை நீங்கள் எத்தனை பார்த்தீங்கன்னு தெரியல, நான் ஒரு எப்படியும் ஒரு 90 தடவை பார்த்துருப்பேன் விஜய் படம்.
ஒரு 5 வாட்டி பார்த்துருக்கோம்.
சீரியஸாக பார்த்துருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும் எனக்கு. இன்னைக்கு இவங்க அடிச்சுக்கிறதால நம்மளுக்கும் நெகட்டிவ் அது ஒரு விஜய் சார் இப்படி இருப்பாங்க, நெகட்டிவ் கொண்டு வராங்க.
ஆமாம், அதுவும் தவறு.
சார் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க விஜய் சார். நீங்கள் வந்து என்னன்னா இப்போ ரஜினி சார் எங்களுக்கு என்ன விஷயம்னா, விஜய் சார் வந்து ரஜினி சார் நீங்கள் சொன்ன மாதிரி 50 வருஷம் ஆயிடுச்சா, ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைக்கே வேலை கிடையாது.
அதே மாதிரி நம்ம அது ஒரு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கலாம்.
ஆனால் அவர் வெளில அரசியலுக்கும் வாய் திறக்க மாட்டாரு, சினிமாவுக்கும் வாய் திறக்க மாட்டாரு. அவர் சினிமாவா அரசியலான்னு அவர் இன்னும் குழப்பத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதான் ஒன்றும் ஒரு அரசியல் போயிடுங்க, இல்லை சினிமாவில் இருங்க.
எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்கு எனக்கு நம்ம அது.
ஏன் ரெண்டு?
ஏன் அவருக்கு என்னங்க ஒரு பிரச்சனையே இல்லைங்க. அவருக்கு மார்க்கெட் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாம்
இன்னைக்கு தோத்தாருன்னா நாளைக்கு வந்து அரசு அசால்ட்டாக படம் நடிச்சிட்டு 500 கோடி 500 கோடி சம்பளம் வாங்குவார், வாங்கிட்டு அவர் பாட்டு போயிடுவாரு.
ஆமாம், வாங்கிட்டு போயிடுவாரு.
ஆனால் இவரை நம்பி அரசியல் இறங்கணும் கதை என்ன தான் தெரியாது.
ஏன் அதை விட அரசியல் நம்மளுக்கு எதுக்கு?
சரி, அரசியல் தனியாக பேசணும், நம்ம சினிமாக்குள்ள எனக்கு உனக்கு நினைக்க வேணாம் நம்ம.
ஆமாம். லோகேஷ் கனகராஜ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான படம் ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் கொடுத்தாரு. ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் அதை செலிப்ரேட் பண்றாங்க, செலிப்ரேட் பண்ண விடுங்க, அவ்வளவுதான்.
உள்ள பார்த்தாங்க ரஜினிகாந்த் ஃபேன்ஸ்னா ரொம்ப மிகப்பெரிய ஹாப்பி.
ஆமா, ஏன்னா இது எல்லாமே பர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க.
இப்போ என்ன விஷயம்னா ரஜினிகாந்த் ஃபேன்ஸும் ஹாப்பி, நியூட்ரல் ஆடியன்ஸும் ஹாப்பி. இது ரெண்டு கலந்து ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா
எப்படின்னா சில பேர் கதையை எதிர்பார்த்து வருவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சி வருவாங்க, சில பேர் இந்த மாதிரி அதர் ரசிகர் வருவாங்க.
ஆமா ஆமா,
அவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கொஞ்சம் சந்தேகம்.
ஒர்க் அவுட் ஆகும்.
அது கொஞ்சம் டாட்.
ஆனா உண்மையான டைஹார்ட் ஃபேன் ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு பக்கா ஒர்க் அவுட் ஆகும் அந்த படம்.
முக்கிய நியூட்ரல் ஃபேன்ஸுக்கும் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் அந்த சார் அந்த செம்மையா இருந்ததெல்லாம்.
அது வேற மாதிரி இருந்துச்சுங்க. நீங்கள் படத்தில் பாருங்க, படத்தில் முழுமையாக விமர்சனம் பண்ணல நாங்கள். ஆக்சுவலாக எப்படின்னா சோசியல் மீடியாவில் பெரிய சண்டை போயிட்டு இருக்கு.
ஆமா
அதை பற்றி ஒரு தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரிவ்யூவாக ஆக்சுவலாக நம்ம தெரியப்படுத்துறோம். சண்டை போடாதீங்க சார், நாளைக்கு விஜய் சார் படம் வந்தாலும் Review போடுவோம்.
ஆமா,
எல்லார் படமும் நல்லா இருக்கும் சார். தமிழ் சினிமா அடுத்த டெவலப் ஆகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாக்கா நெகட்டிவுக்கு பரப்பாதீங்க. இது நல்லா இல்லையா, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. நீ ஏன் நடிக்கிறேன்னு கேட்கறது, இப்போ நீங்க Review போடணும்னு கேட்கறது எனக்கு உரிமை கிடையாது.
அவ்வளவுதான்.
இல்லை யாரும் Review பண்ணலாம், அப்ப நீங்க நடிக்கிறீங்கன்னு கேட்கறது எனக்கு உரிமை, அவங்களுக்கு உரிமை கிடையாது.
ஆமா ஆமா.
அது தனி பர்சனல், அதை கலக்காதீங்க கலக்காதீங்க.
ஏன்னா நம்மளுக்கு நம்மளை பார்க்கணும் 2-3 பேர் தான் இருக்காங்கன்னா, ரஜினி சார்லாம் படம் எடுத்தா பார்க்க கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்றாங்க. அப்ப அவர் ஃபேன்ஸுக்கு அவர் எடுத்து ரிலீஸ் பண்றாரு.
இப்போ நான் ஏதாவது லோகேஷ் படம் இருந்தாலும் ரஜினி படம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பி வராங்க.
ஆமா ஆமா.
அது ரஜினி ஃபேன்ஸ் சண்டே சாட்டிஸ்ஃபை பண்ணும். உங்களுக்கு பிடிக்கலையா பார்க்காதீங்க, அவ்வளோதான்.
ஆனா ஒரு உண்மையான ஒரு சினிமா ரசிகர்களை பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சமே மெனக்கெட்டு இருக்கலாமோ அப்படின்னு தோணும்.
இன்னும் கண்டிப்பாக பத்தாது, சில பேருக்கு தீனி பத்தாது. ஏன்னா அவங்க நிறைய எதிர்பார்த்து வந்திருப்பாங்க.
ஆமா, ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பிம்பம். அந்த பிம்பத்துக்கு நல்லா தீனி போட்டு குடிச்சிருந்தா அது பயங்கரமா வேற ஒரு அவுட்புட் கொடுத்துருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
எனக்கு ரஜினி சார் வந்து பயங்கரமா உழைச்சிருக்கான்னு தெரியுது பார்த்தா. ஆனா வந்து லோகேஷ் வந்து எழுத்துல அந்த கதையில விட்டாரு.
பாவங்க, நிறைய இடங்கள்ல நான் பார்த்தேன் ரஜினி சார்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க சில ஃப்ரேம்ஸில்.
அதே மாதிரி லோகேஷ் வந்து ரஜினி சாரை கஷ்டப்படுத்திடக்கூடாத மாதிரி வேலை வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
ரோப்ல ஃபைட்லாம் போனா சூப்பரா அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி காட்டிட்டாரு.
தகுந்த மாதிரி பழம் காட்டியிருக்காங்க. ஆனால் நல்லா அதெல்லாம் அதை பாராட்டத்தக்க விஷயம். இந்த சண்டை காட்சிகள்லாம் பக்கா.
அதான் சொல்லியிருந்தார் லோகேஷ் சொல்லியிருந்தாரு, நாங்க லோகேஷ் சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து ரஜினி சாரை ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. இடையில கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயிருந்தால, அதனால அதுக்கு முன்னாடியே நாங்க ரஜினி சாரை ரொம்ப பார்த்து வச்சுக்கிறோம். எங்களுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, அவருக்கு ஈஸி எதெல்லாம் மினிமஸ் ஈஸியா பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்க பண்ண வச்சு எடுத்துக்கிறோம்,
ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, ரஜினி சார் படம் நடிக்கிறது காசுக்கு நீங்கள் நினைக்கிறேன் அப்படி. எனக்கு எங்களை பொறுத்த வரைக்கும், நான் ஒரு நியூட்ரல் ஆடியன்ஸாக பேசுகிறேன், எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு கூட அப்படி கிடையாது. அவங்க ஃபேன்ஸுக்காக நடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து பார்த்தாச்சு, இனிமே அவர் சாதனை பண்ணணும்னு அவசியமே இல்ல.
அவ்வளவுதான். அவர்
நீங்க தாங்க 1000 கோடி 1000 கோடி சொல்லிக்கிறீங்க. அவர் அதை பத்தி கவலை இல்லை, எதுவும் கவலைப்படல.
ஆமா, அதுதான் லோகேஷ் சொல்லல, 1000 ரூபாய் தேவையில்ல, கொடுக்குற 150 ரூபாய்க்கு ஒருத்தன் தான் போதுங்க, அவ்வளவுதான்.
ஆமா, இருக்கிற வரைக்கும் அவங்க ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்துன்னு நினைக்கிறாரு. அவர் சந்தோஷப்படுத்தினா போதும். அதெல்லாம் உங்களுக்கு ஏங்க வயிறு எரியுதுன்னு எனக்கு தெரியல.
அது கொலைக்காத நான் ஊரு இல்லை வாயில் இல்லை சொல்லுவாரு, அந்த மாதிரி கொல்லி கிடங்க அடி போடணும்.
சரி, எப்படியோ கிடந்துட்டு போங்க. ஏதோ ஆனா இன்னும் எரியும் உங்களுக்கு இன்னும் படம் 4 நாள் நல்லா புக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா நம்ம ஊர்ல நல்லா புக்கிங், 4 நாள்ல நல்லா கண்டிப்பா கலெக்ஷன்.
ஆமா ஆமா
நெகட்டிவே வந்தாலும் நல்லா கலெக்ஷன் பயங்கரமா மாறிடும்.
ஆமா.
இன்னும் என்னன்னா அதை கதற போறாங்களோ தெரியல. சரி, தொடர்ந்து பார்ப்போம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க. Coolie படத்துல உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்து கையில கமெண்ட் பண்ணுங்க. படம் பார்த்த நீங்க, படம் பார்க்காத நீங்க படத்தை பார்த்துட்டு வந்து அப்புறமே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே,
Coolie power house.
அது லைட்டாக கட் பண்ணி விட்டுரு. அவன் காப்பீடு பண்றோம்.